So video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஸோ இப்போது ஷோ முடிஞ்சிருச்சு. royel rumble. Royal ரம்பிளில் Jey uso வந்து வெற்றி பெற்றுட்டார். இப்போது சோஷியல் மீடியாவில் முழுக்க முழுக்க ஒரே கதறலாக இருக்குது. ஆக்சுவலி Jey uso win பண்ண உடனே ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ நமக்கும் ஒரு ஷாக்கிங் இருந்தது. John Cena, Roman, CM Punk, Seth Rollins top one காயெல்லாம் eliminate பண்ணிவிட்டு Jey uso win பண்ணிட்டாருன்னு. சரி, ஒரு ரெசில்மேனியாவில் ஒரு நல்ல பார்ட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா ரசிகர்கள் இதுக்கு நெகட்டிவாக ட்ரிபிள் ஹைச்சை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. Worst WrestleMania in ever, worst division, அதாவது நீங்கள் தேர்ந்தெடுத்த முடிவு தப்பு அப்படின்னும் ரசிகர்கள் ராயல் ரம்பிளை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. சரி, இதை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க முழுக்க டாபிக் பார்க்க போகிறோம். Jey Uso win the Royal Rumble is worst, இதுதான் டாபிக். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி பாய்ஸ், இன்றைக்கி WWE வந்து ராயல் ரம்பிளில் நடத்தும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா Roman Reigns, CM Punk, Seth Rollins, ஒரு டாப் ஒன் காய் நிறைய பேர் இருந்தாங்க. ரிட்டர்ன்ஸும் இருந்தது. ஜோ ஹென்றி மாதிரியான ஒரு சில சூப்பர் ஸ்டார்ஸ், ஏஜே ஸ்டைல், இவங்கெல்லாம் ரிட்டர்னு WWEக்கு வந்திருந்தாங்க. நல்லா இருந்தது. ஸோ ஜேக்கப் ஃபாட்டோடைய பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொருத்தரும் தனித்துவமாக இருந்தாங்க. இதில் என்ன தெரியுமா ஒரு மிகப்பெரிய தப்பு நடந்துருச்சு? வெற்றியாளர் தான். ஆக்சுவலி ஜே ஊசோக்கு ஃபேன்ஸ் ரொம்ப நிறைய உண்டு. நான் கூட ஜே ஊசோக்கு ஃபேன். த ஈட் மூமெண்ட் கண்டிப்பாக போடுவேன். நீங்களும் ஈட் மூமெண்ட் போடுவீங்க அவர் போடும்போது. பட் ஆனால் அவர் வந்து அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டாரா அப்படிங்கிற கேள்வி தான் ரசிகர்கள் மத்தியில். அதாவது இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ Jey uso வந்து ஃபைனலில் இருக்கும்போது Logan Paul, John Cena, Jey Uso, John Cena தான் வின் பண்ண போகிறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் பெருசாகிடுச்சு. பட் ஆனால் அதை மீறி Jey uso eliminate பண்ணிட்டாரு ஜான்சனாவை. ஜான்சனா தோற்று போயிட்டார். சரி, ஜான்சனாக்கு நெக்ஸ்ட் ஆப்போனண்ட் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எலிமினேட் செஞ்சாமல் இருக்குது. எப்படியோ ரசல்மேனியாவுக்கு மூவ் ஆகி அவர் ரசல்மேனியாவில் சாம்பியன் ஆயிடுவார்ப்பா, ஓகே. இப்போ ராயல் ரம்பிளை Jey uso win பண்ணி என்ன பண்ண போகிறாரு? அவர் டெக்கரேட்டா, அவர் வந்து இப்போது ரெடியாக இருக்கிறாரா ரசல்மேனியாக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ Jey uso வந்து ரசல்மேனியாவில் யார் கூட மோத போகிறாரு? So Cody Rhodes versus Jey Uso, Gunther versus Jey Uso. இதை நீங்கள் எதை தோண்டு மெயின் இவெண்ட்டாக வைப்பீங்க? இப்போது ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது நடக்கலையா? Jey uso royal rumble வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஃபேன்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை, அண்ட் இதை விரும்பலை அப்படிங்கிறது தான். ஸோ WWE social மீடியாவில் பக்கம் போய் பார்த்தேன், இவர் வின் பண்ணிட்டாரே என்ன போட்டிருக்கானுங்கன்னு. ஏங்க, கழுவி கழுவி ஊற்றுறானுங்க ட்ரிபிள் ஹெச்சை. ஒஸ்ட்டு டிவிஷன், இதெல்லாம் தேவையே இல்லாத டிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிபிள் ஹெச்சை சோஷியல் மீடியாவில் கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. இந்த டபிள்யூடபிள்யூ ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, இன்ஸ்டாகிராம் போய் பாருங்களேன். Why Triple H why worst division, என்னது ட்ரிபிள் ஹெச்சை ஃபயர் பண்ணுங்கள், ட்ரிபிள் ஹெச்சுக்கு இந்த முடிவில் எடுக்க தெரில, மேட்சை நல்லா கொடுக்க முடிவை நல்லா கொடுக்கல, ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மொக்க பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் கழுவி கழுவி ஊற்றிருக்கிறானுங்க. ஏன்னா ஃபேன்ஸ் வந்து இப்போ என்ன தெரியுமா ஒரு விஷயம், கடைசியில் ஜான்சனாக வச்சுருக்கானுங்க, ஜான்சன் தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. இதில் jey uso win பண்ணதுனால சீனா ரசிகர்கள் டோட்டல் டிசப்பாயின்ட் ஆகிட்டாங்க. ஏன் ரோமனை வின் பண்ணி வச்சிருக்கலாம், சிஎம் பாங்க் வின் பண்ணி வச்சிருக்கலாம், டாப் காயை விட்டுட்டு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸோடைய மிகப்பெரிய இதாக இருக்குது. இப்போ சிஎம் பாங்கை பொறுத்த வரைக்கும் அவர் மெயின் ஈவெண்ட்டர் அப்படிங்கிறத வச்சு தான் அந்த ஸ்டோரியை கொண்டு போனாங்க. அவர் தான் வின் பண்ண நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் jey uso சம்மந்தமே இல்லாமல் எப்போதுக்கு ரெஸில்மேனியா மெயின் ஈவெண்ட்டை கொண்டு போனோம்? அதுக்கு முன்னாடியே சீனியராக இருக்கிறார்ல சிஎம் பாங்கு, ரெஸில்மேனியா மெயின் விளையாடல, அதுதானே ஸ்டோரியே, அதை நேரத்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கூட பல ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டு தான். ஏன்னா jey uso single title win பண்ணிட்டாரு. சரி, அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரொம்ப நாள் வைக்கலை, அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியனுக்காக jey uso மோதுறாரு, jey uso வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக வாரியர் ஆகிறாரு அப்படின்னு சொன்னால் அது ஓகே. பட் ஆனால் இவ்வளவு குயிக்காக ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக, அதுவும் royel rumble வெற்றி பெற்று ரெஸில்மேனியா மெயின் ஈவெண்ட் அளவுக்கு இது ஓவராக தான் எனக்கு தெரியுது. ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் jey usoவுக்கு நல்ல பாப்புலாரிட்டி இருக்குங்க, மேபி அதுக்காக கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் யூஎஸ்ஏ ஃபேன்ஸே இப்போ jey usoவை ஹேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, கோடி ரோட்ஸ் கூட jey uso மோத சான்ஸ் இல்லை, இப்போ குந்தர் கூட தான் மோதுறாரு அப்படின்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் இந்த மேட்ச்சை நீங்கள் வச்சிட்டீங்க, இப்போ இதையே திருப்பி ரசல்மேனியாவுக்கு கொண்டு போவீங்களா அப்படிங்கிறதான் ரசிகர்களுடைய கேள்வி. ஸோ இதை நம்ம இந்த அதாவது ரசிகர்களுடைய இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது எனக்கும் இது ரைட்டு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு ஷோவில் jey usoவுக்கும் குந்தருக்கும் நடத்திட்டீங்க, அதில் ரொம்பவே க்ளீனாக தான் jey uso தோற்று போனார். இதை ரீமேட்சாக ரெஸில்மேனியா நடத்தினா ரீமேட்ச் ஃபார் the WrestleMania main ஈவெண்ட்டா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து மேபி, எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, மேபி இது வந்து ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டை நடக்காமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. jey usoவுக்கு ரெஸில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டை கொடுக்காம ஒருவேளை ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுறாருன்னா எப்படி போன வருஷம் செத் ரோலின்ஸ் ஷோ ஆரம்பிச்சோடனே வின் பண்ணிட்டு தோத்துட்டு போனார், அந்த மாதிரி மேபி நடக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது jey uso தோக்கவும் வாய்ப்பு இருக்குது. அது ரெஸில்மேனியா டைமில் தான் நம்ம பார்க்க முடியும் அவருக்கு எப்படி ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் டிசிஷனை டபிள்யூ மாட்டியிருக்கலாம். jey uso ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் மெட்டீரியல் தான், ஆனால் அதுக்கான தகுதியான நேரம் இது இல்லை அப்படிங்கிறது தான் ரசிகர்களுடைய பெரிய கருத்தாக இருக்குது. அண்ட் காய்ஸ், நம்ம கண்டிப்பாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லி ஆகணும். டபிள்யூடபிள்யூல இதுக்கு முன்னாடி ராயல் ரம்புவை வெற்றி பெற்ற செத் ரோலன்ஸ் ப்ராக் லெஸ்னர் கூட ரெசல்மேனியா மோதும்போது அந்த அளவுக்கு இல்லை, ஸ்டோரி பவர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமன் டிவிஷனுக்கு மெயின் ஈவெண்ட்டை கொடுத்தாங்க. மென்ஸுக்கான ராயல் ரம்பிளை கஷ்டப்பட்டு வின் பண்ணி ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் அப்படின்னு பேர் கிடச்ச செத் ரோலின்ஸ் அந்த வருஷம் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடல, ஏன்னா ஸ்டோரி பவர்ஃபுல்லுன்னு. அதே மாதிரி ராயல் ரம்பிள் வெற்றி பெற்ற எல்லாருக்குமே மெயின் ஈவெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சின்ஸ்கே நாக்கமரா வெற்றி பெறும்போது அதை விட பெரிய மேட்சாக இருந்தது அந்த வருஷம்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட மேட்ச்சு, அண்டர்டேக்கரு, சாரி ப்ராக் லெஸ்னருடைய மேட்ச். ஆனால் ரோமன் வந்து எலிமினேஷன் சேம்பர் வின் பண்ணி தான் ப்ராக் லெஸ்னர் கூட மோதினார். அதை மெயின் ஈவெண்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட்டாக வைக்காமல் அதுக்கு 2 மேட்சுக்கு முன்னாடியே டபிள்யூ சாம்பியன் ஷின்ஸ்கே நாகமுரா ஒரு மேட்சை வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பித்தலாட்டங்கள் டபிள்யூ நடந்திருக்குது. ஈவன் நம்ம அண்டர்டேக்கருக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் கூட ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் மேட்ச் நடந்துச்சு இல்லை, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டனுக்கு மெயின் ஈவெண்ட் கொடுக்கல. ஸோ அதே மாதிரி மேபி இந்த வருடம் ரெசல்மேனியாவில் இப்போது ரோமன் ரெயின்ஸோடைய ஸ்டோரியும் பவராக இருக்குது. ரோமனுக்கு தான் மெயின் ஈவெண்ட் கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கம் கோடிக்கு தான் மெயின் ஈவெண்ட் கொடுக்குறாங்கன்னா ஜே ஊசோடைய மெயின் ஈவெண்ட் கனவு போக வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. jey uso இந்த வருடம் ரெசல்மேனியாவில் கோடி ரோட்ஸ் கூட ஒருவேளை மோதுனா அது ரொம்ப பெரிய டிசப்பாயிண்டடாக இருக்கும். ஏன்னா கோடி ரோட்ஸை கண்டிப்பாக பீட் பண்ண மாட்டார். ராயல் ரம்போ வேஸ்ட்டாக போயிடும், ஜே ஊசோடைய கெரியர் வீணாக போயிடும். எனக்கு தெரிஞ்சு குந்தருக்கு அகேன்ஸ்டாக தான் jey uso மோதுவார். ஃபேன்ஸோடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது இந்த வருடம் குந்தருக்கும் சிஎம் பாங்குக்கும் அல்லது கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்கும் அல்லது ராகுக்கும் குந்தருக்கும்னு. ஆனால் டோட்டல் ட்ரீமையும் வேஸ்ட் ஆகிட்டானுங்க. சரி, jey uso இந்த வருடம் ரெசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப் வின் பண்ண வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மேபி வாய்ப்பு இருக்குது. அதுக்கான நாள் வரும்போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், jey uso இந்த வருடம் ரெசல்மேனியாவில் டைட்டில் வின் பண்ணுவாரா? royel rumble வெற்றி பெற்றது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா ஈட், பிடிக்கலன்னா நோ ஈட்.